சதர்ன் ரயில்வேல இருந்து அப்ரெண்டிஸ்க்கான வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இப்போ இதில் வந்து நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது. என்னென்ன ஜாப்க்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குன்னு பார்க்க போகிறோம். கேரேஜ் ஒர்க் பெரம்பலூரில், இதுக்கு வந்து 1394 காலி பணியிடங்கள் இருக்குது. லோகோ ஒர்க், இதுவும் பெரம்பலூர் தான். இதுக்கு வந்து 857 காலி பணியிடங்கள் இருக்குது. எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப் பெரம்பலூர், இதுக்கும் வந்து 1267 காலி பணியிடங்கள் இருக்குது. கல்வி தகுதி வந்து கேரேஜ் ஒர்க்கர்ஸ்க்கு வந்து 10th pass ஆயிருக்கணும். 50% மார்க்கோட பாஸ் ஆகி ஐடிஐல இதுக்கான ரெலவென்ட் ஃபீல்ட் படிச்சிருக்கணும். என்சிவிடி இல்லைன்னா எஸ்சிவிடி. லோகோ ஒர்க்கருக்கு வந்து 10th pass ஆயிருக்கணும். இதுவும் வந்து 50% மார்க்ல பாஸ் ஆயிருக்கணும். ஐடிஐல அதுக்கான ரெலவென்ட் ட்ரேட்ல படிச்சிருக்கணும். என்சிவிடி அண்ட் எஸ்சிவிடி வந்து படிச்சிருக்கணும். எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப்க்கு வந்து 10th pass with 50% மார்க்கும் ITI certificate in relevant field, NCVT and SCVT வந்து இருக்கணும். ஏஜ் லிமிட் வந்து ட்ரேட் அப்ரெண்டிஸ்க்கு வந்து 15 வயசுல இருந்து 24 வயசு வரை அப்ளை பண்ணிக்கலாம். அப்பர் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து as per government norms. Application fees வந்து அதர்ஸ்க்கு 100 ரூபாயும், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, உமனுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. சேலரி டீட்டெயில்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து 7000த்துலேருந்து 7700 வரையும், செகண்ட் இயர்ல 8000லேருந்து 9000 வரை கொடுப்பாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும்னா, மெரிட் லிஸ்ட் வச்சுட்டு இன்டர்வியூ நடக்கும். இதுக்கு எந்த வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணணும்னா www.sr.indianrailways.gov.inங்கிற வெப்சைட்ல போய் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து 25/9/2025. ஆர்ஆர்பி செலெக்ஷன் கண்ட்ரோலர் ரெக்ரூட்மெண்ட்ல இருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன வேலைனா வந்து செலெக்ஷன் கண்ட்ரோலர். இதுக்கு மொத்த காலி பணியிடங்கள் வந்து 368 காலி பணியிடங்கள் இருக்கு. கல்வி தகுதி வந்து எனி டிகிரி படிச்சிருக்கணும். ஏஜ் லிமிட் வந்து 20 வயசுல இருந்து 33 வயசு வரை உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், ஃபீமேலுக்கு, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு வந்து 250 ரூபாயும், அதர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 500 ரூபாயும் உண்டு. சேலரி டீடைல்ஸ் வந்து 35,400 வரை உங்களுக்கு சேலரி இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும்னா, சிபிடி ஆன்லைன் எக்ஸாம் நடக்கும். அதுக்கப்புறமா இன்டர்வியூ இருக்கும். எந்த வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணணும்னா www.rrbapply.gov.in வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து 14/10/2025.